அம்மா சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு.
ஆ போயிட்டு வந்தாச்சு.
காய்கறியெல்லாம் இந்த வாரம் எவ்வளோ விலை என்ன ஏதுன்னு பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம், எடுத்து வைக்கிறேன்.
சரி, எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வைங்க. ஆ சரி.
அப்புறம் உட்காரலாம்.
ஆ ஆ எல்லாம் எடுத்தாச்சா?
ஆ எடுத்தாச்சு.
ஆ, என்னென்ன காய் என்னென்ன விலை சொல்லுங்கள்.
இது மல்லித்தலை கருவேப்பிலை தான் கிராக்கி இருக்குது.
அப்படியா? மல்லித்தழை கருவேப்பிலை என்ன ரேட்டு சொல்கிறாங்க?
இது 20 ரூபா.
அப்படியோ?
இது இந்த மல்லித்தலையும் கருவேப்பிலையும் 20 ரூபா.
ஆ
ஒரு கட்டை அன்னைக்கு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
10 ரூபாய். ஆ அப்பாடியோ, ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
இது 20 ரூபா. ஆமாம்.
ஆ சிறுகீரையா அது?
கீரை சிறுகீரை. ஆமாம், சிறுகீரை.
சிறுகீரையா?
சிறுகீரை 20 ரூபா.
ஓ சரி சரி. ஆ அப்புறம் என்னென்ன வாங்குனீங்க?
சிறுகீரை 20 ரூபா. தக்காளி 10 ரூபா.
ஆ
இது சோடி 30 ரூபா.
ஆ என்ன தேங்காய் ரொம்ப சின்னதாயிருச்சு, இழைச்சி போச்சா?
இழைச்சி போச்சு. அது எப்படின்னா சிறுசும் பண்ணல பெருசும் பண்ணல, சுமாரான காய் சோடி 30 ரூபா.
ஆ ஆ முதல்ல இதை விட பெருசாக இருக்குமல்ல?
ஆமாம், இப்போ எல்லாமே காய் ரொம்ப சின்னதாக தான் கொண்டாடுறானுங்க.
ஆ
கடையிலேயே பரவாயில்லையாட்டு இருக்குது, என்னமோ இப்படி விற்கிறானுங்க.
ரொம்ப குட்டியாக இருக்குது. ஆ சரி சரி.
ஆமாம், இது ரெண்டும் 30 ரூபா.
ம் சரி சரி. ஆ ஆ
இதெல்லாம் சொல்லிட்டுனா மஞ்சள் பூசணி பரங்கிக்காய் 20 ரூபா, வெள்ளை பூசணிக்காய் 20 ரூபா, பீக்கங்காய் 20 ரூபா, சுரக்காய் 20 ரூபா, புடலங்காய் 10 ரூபா, வெண்டைக்காய் 10 ரூபா, கோவக்காய் 20 ரூபா.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ பரவாயில்லையே. ஆ 20 ரூபா. அது என்ன கோவக்காய் எவ்வளோ? 1/4 கிலோவா?
கால் கிலோ.
ஆ தக்காளி
கால் கிலோ 20 ரூபா. தக்காளி ஏதோ 10 ரூபா.
10 ரூபாயா? சரி சரி, பரவாயில்ல. இதெல்லாம் பரவாயில்ல ரேட்டெலாம்.
ஆமாம், இதெல்லாம் பரவாயில்ல. இந்த இது கருமாயமாக இருக்குது. அப்புறம் தேங்காய் அழைச்சி போச்சு.
ஆ தேங்காய் இழைச்சிருச்சு. ம் ஆ
பெருசு பெருசாக விற்கி அதை என்னமோ கொண்டாந்து கொட்டிருக்காலும் எல்லாமே இப்படித்தே இருக்குது.
அதான் அதான். ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு போயிட்டு அம்மா வந்தாச்சு. இந்த வாரம் சந்தையில் இவ்வளோதான் காய்கறியெல்லாம் வாங்கினோம். எங்களுக்கு போதும் இதே. இனி அடுத்த வாரம் சந்தையில் எவ்வளோ ரேட் என்னன்னு தெரியல.
நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம். ரெண்டு பேர் இருக்கிறோம் போது வீட்டில் வேறு தேங்காய் இருக்குது.
அம்மா புதுசாக கோவக்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டதே இல்லை. எப்படி இருக்குதுன்னு.
சுகருக்கு நல்லதுங்கிறாங்க, சர்க்கரைக்கு நல்லதாம்மா.
ஆ ஆ
அதை வாங்கி வணக்கி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
சரி, இந்த தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா அப்புறம் ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம், சேனக்கிழங்கு வாங்கலான்னு போனால் இதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி சரி, இந்த வாரம் அவ்வளோதான். ஆ ம் சரி சரி.
இந்த வாரம் அவ்வளோதான். அது ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணுற? வீட்டில் வேற காய் இருக்குது, தேங்காயும் வந்து இருக்குது, என்ன பண்ணுற?
ஆ ம் சரி சரி.
வாரம் வாரம் போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சந்தை வீடியோ இவ்வளோதான். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ம்.